Hi friends, நம்ம T N P S C வெற்றி பயிற்சி சேனலில் இன்றைக்கி தமிழ் நியூ சிலபஸில் வந்து யூனிட் செவனில் வந்து பார்த்திங்கன்னா jupop அவருடைய தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவரை பற்றின செய்திகள் வந்து நம்ம இந்த இதில் பார்க்கலாம் வாங்க. இவருடைய பெயர் jupop, ஃபுல் நேம் வந்து ஜார்ஜ் யுக்லோ போப். இவர் பிறந்த ஆண்டு இருபத்தி நான்கு நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. இவர் பிறந்த இடம் வந்து பிரான்ஸ் நாட்டில் உள்ள எட்வர்டு தீவு. இவருடைய பெற்றோர், அதாவது தாய் தந்தை, தாய் வந்து கெதரின் யுலாப், தந்தை வந்து ஜான் போப். அடுத்தது இவருடைய தமையனார் பெயர் வந்து ஹென்றி. இவர் இயற்றிய நூல் தமிழ் செய்யுள் கலம்பகம். அடுத்தது இவர் மொழிபெயர்த்த நூல். இவர் என்னென்ன நூல்களை மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னா புறநானூறு. ஃபஸ்ட்டு புறநானூரில் உள்ள பாடல்களை எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொருள் வெண்பாமாலை அப்படின்ற ஹெட்டிங்கில் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்தது திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்தது பரிதிமாற் கலைஞருடைய தனி பாசுரத்தொகை அப்படின்ற நூலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ இப்போ மொ மொத்தம் மூணு இது வருது: புறநானூறு, திருவாசகம், தனிப்பாசுரத்தொகை. இந்த மூணையுமே அவர் என்ன செஞ்சிருக்காரு, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேவா? அடுத்தது இவர் தொடர்பான செய்திகள் நமக்கு எயித்து ஓல்டு புக்கில் ஒரு ஃபஸ்ட் லெசனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. தமிழ் மொழியால் ஈர்க்கப்பட்டு தமிழாய் மலர்ந்து மனம் பரப்பி என்றும் தமிழ் தமிழ் உலகில் அழியா புகழ் பெற்றவர் யார் அப்படின்னா jupop. இவர் வந்து எத்தனாவது அகவையில் தமிழகத்தில் சம சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார்? தேர்ந்தெடுக்கப்பட்ட வருடம் வந்து பத்தொன்பதாவது அகவையில். வருடம் இல்லை, சாரி, அகவை. அகவைனா வயது. அவருடைய பத்தொன்பதாவது வயதில் தமிழகத்தில் அவர் வந்து சமய பணியாற்றுறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அடுத்து இவர் தமிழ்நாட்டில் பள்ளி தொடங்கிய இடம் வந்து திருநெல்வேலி மாவட்டம். அடுத்தது திருநெல்வேலி மாவட்டத்தில் அவர் எத்தனை வருடம் வந்து சாயர்புரத்தில் கல்வி பணியும் சமய பணியும் ஆற்றினார் அப்படின்னா ஏழு வருடம், ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டுலேருந்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும். வருடமும் கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது இவருக்கு எந்த ஆண்டு திருமணம் நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. இவருடைய திருமணத்திற்கு பிறகு, இது திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து திருநெல்வேலியில் சமய பணியாற்றியிருக்காரு. திருமணத்திற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கு பிறகு இவர் சமய பணியாற்றிய இடம் தஞ்சாவூர். அடுத்தது இவர் புதன புறநானூறு முதலான சங்க நூல்களையும் நன்னூல் முதலான இலக்கணங்களையும் பயின்ற இடம் தஞ்சாவூர். jupop தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதிய ஏடு, அதாவது தமிழ் மொழியை பற்றி அவர் ஆராய்ச்சி பண்ணி ஒரு கட்டுரை, ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருக்காரு ஆங்கிலத்தில். அந்த எழுதின ஏடுக்கு பேர் என்னன்னு கேட்டால் இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு.
அடுத்து jupop அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தொகுத்த நூல் எதுனா தமிழ் செய்யுள் கலம்பகம். அடுத்தது இவர் வந்து வினாவிடை முறையில் அமைத்த இலக்கண நூல்கள் எதெல்லாம் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வினாவிடை முறை, கொஸ்டின் ஆன்சர் அந்த மாதிரி மெத்தடில் இருக்கக்கூடிய இலக்கண நூல்களை எத்தனை இதை அமைச்சிருக்காரு அப்படின்னா ரெண்டு. அடுத்து மேலை நாட்டவர் தமிழில் எளிதில் கற்றுக்கொள்ளும்படி jupop வெளியிட்ட நூல், அதாவது மேலை நாட்டவர்னா வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டவர்கள் தமிழை ஈஸியாக படிக்கிறதுக்கு ஏற்றாப்புல அவர் வெளியிட்ட நூல் எது அப்படின்னா தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கில தமிழ் அகராதி. அடுத்தது உதகமண்டலத்தில் இவர் பள்ளி நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு. அடுத்து இவர் இங்கிலாந்தில் இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்கு பேராசிரியராக பணியாற்றிய வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும், மொத்தம் இருபத்தி மூன்று ஆண்டுகள் பணியாற்றியிருக்காரு. அடுத்து திருக்குறளை இவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. எத்தனை வருடமாக எத்தனை ஆண்டு படித்து அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு, அதாவது அந்த மொழிபெயர்க்கிறதுக்காக அந்த திருக்குறளை எத்தனை வருஷம் அவர் படிச்சிருக்காரு அப்படின்னா நாற்பது வருஷமாக படிச்சிருக்காரு. அடுத்து திருவாசகத்தை இவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரம். இவர் இறந்த ஆண்டு பதினொன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அடுத்து தம் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் என எழுத வேண்டும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா jupop. தமிழ் மாணவன் அப்படின்னு தன்னை சொன்னது jupop. அடுத்து லெவன்த்து நியூ புக்கில் இயல் ஃபோரில் நான்கில் இருக்குது, பார்த்துக்கோங்க. செந்தமிழ் செம்மல் டாக்டர் jupop தென்னிந்தியாவுக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது. இவர் முத முதல்ல தமிழில் சொற்பொழிவாற்றிய இடம் வந்து சாந்தோம். எந்த ஊரில் வாழ்ந்த பொழுது தமிழ் இலக்கண இலக்கியங்களை இவர் தெளிவுற அறிந்தார் அப்படின்னா தஞ்சாவூரில் வாழ்ந்த பொழுது தான். jupop வந்து ஐரோப்பிய தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள எழுதிய நூல், ஐரோப்பியர்கள் வந்து தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இவர் எழுதின நூல் தமிழ் ஹேண்ட்புக். ஆங்கிலத்தில் இவர் மொழிபெயர்த்த நூல்கள் எதெல்லாம்னா திருக்குறள், நாலடியார் மற்றும் திருவாசகம். jupop பாய்மர கப்பலில் சென்னை வந்த எட்டு திங்களும், அதாவது அவர் சென்னைக்கு வந்த பொழுது பாய்மர கப்பலில் வந்திருப்பார். எட்டு திங்கள் வந்து அவர் டிராவல் பண்ணி வந்திருப்பார். அப்போ வந்தப்போ அவர் எந்த நூல்களை படித்தார்னா தமிழ் மற்றும் வடமொழி நூல்களை படித்தார். திருக்குறளை எத்தனை வருடம், ஆல்ரெடி இந்த கொஸ்டின் பார்த்துருப்போம், எத்தனை வருஷம் படித்து அவர் அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாருன்னு சொல்லி, ஸோ நாற்பது வருடம். ஓகேவா? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. அடுத்து இவருக்கு தமிழ் மொழி மீது பற்று உண்டாகிறதுக்கு காரணமாக இருந்த நூல் அப்படின்னா எதுனா புறநானூறு. இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர் அவர் தமிழ் உள்ளங்களில் என்றும் வா இன்றும் வாழ்கிறார் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா jupop. திருக்குறளை இவர் ஆங்கிலத்தில் வெளி மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஆல்ரெடி பார்த்துட்டோம், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு.
கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு எத்தனாம் நாள் இவர் பிறந்திருக்காருன்னா ஏப்ரல் இருபத்தி நான்கில் பிறந்திருக்காரு. அப்புறம் பரிதிமாற் கலைஞருடைய தனிப்பாசுர தொகை அப்படின்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜி போப். ஆல்ரெடி அந்த பாக்ஸ் கொஷினில் பா ஃபஸ்ட்டே பார்த்தோம். அடுத்தது ஜி போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்த எட்டு திங்களும் எந்த நூல்களை படித்தார் அப்படின்னா வடமொழி மற்றும் தமிழ்மொழி நூல்களை படித்தார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட். அதுக்கப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா?